வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ மாத்திரம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு என்னென்ன இன்றைக்கி சொல்ல போகிறேன்ட்டா சொன்னால், இந்த செடிங்க வந்து 5 வருஷமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது. இந்த செடிங்க 5 வருஷமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு மாத்திரம் எப்படி இப்படி பூ வந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லி ஒரு சிலருக்கு டவுட்டு கேட்குறீங்க. அப்புறம் எதுக்கு வேலைக்கு போகிறீங்க அதுவும் கேட்டிருக்கீங்க. அப்புறமேட்டுக்கு வந்து கேரளாவிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. எதுக்குன்னாக்கா எனக்கு புரியல. அது வந்து இங்கிலீஷில் கமெண்ட் இருக்கா, அது தமிழில் ஏதோ டச் பண்ணால் வருது, அது கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, அதை வச்சு சொல்கிறேன். அவங்க எதுக்கு கமெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. செடிங்களை பற்றி ஏதோ டவுட்டு கேட்குறக்குன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க, தமிழ் தான் அதுவாக இருக்கிறேன். நான் 5வது தான் படிச்சிருக்கேன். கமெண்ட் மூலியமாக இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கேரளா உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி சொல்கிறீங்களா என்னன்னு புரியலைங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், சரிங்களா? செடிங்க பற்றி தான் நினைக்கிறேன், சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இத்தனை வருஷம் பூ எப்படி வருதுன்னு கேட்குறீங்க, அதுக்கு சொல்கிறேன். பூ அறுவடை பண்ணிவிட்டு அப்படி பார்க்கலாம். பூ மாத்திரம்தான் இன்றைக்கி அறுவடை இருக்குது, காய் எதுவும் இல்லை. சிம்பிளாக ஒரே ஒரு பதில் டக்குன்னு சொல்கிறேன். என்னோடய செடிங்களுக்கு வந்து நான் 5 வருஷமாக ஒன்றுமே இல்லைங்க. தொட்டியில் வந்து நம்ம மண்கலவை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டில் அது வரும். 10 வருஷம் அது வர்ற வரைக்கும் வரும். நாம் வந்து சத்துக்கள் கொடுத்தா போதும், சரிங்களா? சத்துக்கள் மாத்திரம் கொடுத்தா போதும். இந்த வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது காய்கறி, கம்போஸ்ட்டு, வெங்காயத்தூள், இந்த மாதிரி எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே கொடுங்க, கம்போஸ்டிங் பண்ணியும் கொடுக்கலாம். இப்போ ஒரு 6 மாதமாக அப்படியே கொடுக்குறக்கும் பழகிட்டேன். கொஞ்சம் செடி விட்டு ஓரமாக இந்த மாதிரி பாருங்கள், பூவு, காய்கறி, இலை தழை, அது இது எல்லாமே ஒரு சைடாக அப்படி போட்டிருக்கிறேன். மாடித்தோட்டம் கூட்டுறதுமே ஒரு சைடில் அப்படியே போட்டு மூடாக்காவும் ஆச்சு, செடிங்களுக்கு சத்தும் ஆச்சு. நாம் வந்து செடிங்களை பார்த்துக்கிற விதம்தான். அப்புறமேட்டுக்கு இந்த கழநீர் தண்ணி அதுவும் கொடுப்பேன். இன்றைக்கி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஒரு 2 பழம் பறிச்சிக்கலாங்க. கழநீர் தண்ணியில் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, மிச்சமாகிற மோர், தயிர், மாவு, அரிசி மாவு, அந்த மாதிரி கஞ்சி வடிக்கிற தண்ணி எல்லாமே சேர்த்து வச்சு அது கூட வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு போட்டு இப்போ மாதத்துக்கு ஒரு டைம் தாங்க கொடுக்குறேன். என்ன காரணம்னா, முதல்லலாம் வீட்லேயே இருந்தேன், மாதத்துக்கு 2 டைம் கொடுத்துட்ருந்தேன். இப்போ வேலைக்கு போகிறதுனால டைம் கிடைக்கிறதில்ல, மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்குறேங்க. அப்புறம் இந்த காய்கறி அது இது கிடச்சிச்சின்னா, நிறையா இருந்துச்சுன்னா கீழே டப்பா வச்சுருக்கேன், அதில் போட்டுருவேன். இந்த பறிச்சிட்டு போகிற பூவெல்லாம் காஞ்சி சாமிக்கு வச்சதுக்கப்புறம் மிச்சமாக எடுத்துகிட்டு வந்து அதுவும் ஒவ்வொரு டப்பாவுக்கு போடுவேன். இந்த மாதிரி தாங்க என்னோடய தோட்டம் பராமரிப்பு பண்ணுறேன்.
இப்படி தான் பராமரிப்பு பண்ணுறேங்க. என்னன்னாக்கா இது ஒரு ரகசியமே இல்லை, சிம்பிள் தான். நான் வந்து 5 வருஷமாக எப்படி செடிங்க காய் பூவெல்லாம் வருதுன்னா, என்னோடய குழந்தைங்களுக்கு கூட சோறு இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டேன். இந்த செடிங்களுக்கு வந்து எதுனா ஒன்று சத்து கம்மியாக இருக்கா, பூ வரலையா, காய் வரலையா, அப்போவே ஒடியாந்து அதுங்களுக்கு தேவையானது செஞ்சுட்டு தான் நான் வேறு வேலையை பார்ப்பேன். எனக்கு இந்த செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை பார்த்து பார்த்து கவனிச்சிக்கிறதுனால இதுவும் எனக்கு வஞ்சனை இல்லாமல் காய் பூ பழம் எல்லாம் கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் என்னோடய செடிங்க எப்படி நிலமை இருக்குன்ட்டு நான் பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவேன். இப்போ 5 வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேங்க. சத்துக்கள் இல்லைன்னா உடனே ஓடியாந்து அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணுவேன். மெயின் காரணம் சரிங்களா. இதெல்லாமே நான் சும்மா வீடியோவில் பார்த்து தான் வச்சேன். இந்த ஸ்வீட் லெமனு, மினி ஆரஞ்சு, அத்திப்பழம், இந்த கொய்யாக்காய் ஹைப்ரிட் கொய்யாக்காய் தான். இது எல்லாமே காய் கிடைக்கிது பாருங்கள். அப்பப்போ கிடச்சிட்டே இருக்கும். நமக்கு நிறைய கிடைக்கலினாலும் ஏதோ ஒரு டைமில் கிடைச்சாலும் சந்தோஷமாக பறித்து நம்ம சாப்பிட்றோம். அத்தனை பிஞ்சு பூ விட்டுருந்துச்சி, இப்போ காயை மாறி நல்லா வந்துட்டுருக்கு. இப்படி தாங்க என்னோடய தோட்டம் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த புதுசாக வச்ச டேபிள் ரோஸ், இதுலேயே காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்டெல்லாம் ரெடியாக இருந்துச்சு. அதுலேயே அந்த மண் கலவையில் போட்டு கலக்கி விட்டு ஒரு 5 டப்பாவுக்கு வச்சேன். 5 கலர் வச்சுருக்கேங்க. வந்துட்டுருக்கு, நல்லா தளிர் எடுத்துருச்சு. இப்போ அந்த 4 டப்பாவுமே ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கிறப்ப கீழே கொட்டிட்டு டேபிள் ரோஸ் வைக்கலாம். இந்த சப்போட்டா பாருங்கள், பூ எடுக்குது. அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக பூ எடுத்துருக்குது. ஒவ்வொன்று பூ எடுத்திருக்கு. ஆனால் காயாக ஒன்றும் வரமாட்டேங்குதுங்க. என்ன காரணம்னா செடி நல்லா முத்தணும். அந்த மினி ஆரஞ்சு கூட அப்படி தான் செடி முத்தலை வச்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் காய் பிடிச்சிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 4 காய் தான் பிடிச்சிச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான காய் இருக்குது. செவ்வந்தி இது போன வருஷம் வச்சது, பூ வந்துக்கிட்டு இருக்கு நல்லா. இது ஊர்லேருந்து கொண்டு வந்த செவ்வந்தி இதில் வச்சுருக்க 2 நல்லா இருக்குங்க. இதுவும் நல்லா வந்துகிட்ருக்கு. இது இங்கே இருக்கிற செவ்வந்தி, இதுவும் நிறையா மொட்டுக்கள் வச்சுருக்கு. சின்ன சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும், சின்ன தொட்டி தான். பட்டுச்சுன்னா அப்படியே மொக்கு ஒடியுதுங்க. இது எல்லாமே நல்லா இருக்குது.
சுசி சிஸ்டர் வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, எதுக்கு வேலைக்கு போகிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க ஏக்கா அப்படின்னு. என்ன பண்ணுறது, நான் 100 நாள் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்புறம் இப்போ வந்து அந்த வேலை கொஞ்சம் எல்லாம் இல்லை. வருஷத்துலேயே ஒரு 20-30 நாள் தான் கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். அதனால் சும்மாவே தான் இருக்கேன். சரி, வீட்லேயே எவ்வளோ நாளைக்கு தான் இருக்கிறது, போர் அடிக்குது எனக்கு. வேறு எந்த இந்த தையல் அது இதெல்லாம் தைக்க தெரியும், எனக்கு மாத்திரம் தைச்சிக்குவேன். அதனால் சரி வேலைக்காச்சும் போகலாம், வீட்டில் போர் அடிக்குதுன்னு சொல்லி தான் போகிறேன். அதுவும் இல்லாமல் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வீட்லேயே நாம் சும்மாவே இருந்தோம்னா உடம்புக்கு தான் கெடுதல். போய் ஓடி ஆடி நம்ம வேலை செஞ்சுட்டு வந்தால் மனசும் நல்லா இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மெயின் காரணம் அதுக்காகவே மெயினாக போகிறேங்க. சரிங்களா? சுசி சிஸ்டர் உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ரெண்டு டைம் கேட்டீங்க. இந்த முருங்கை குச்சி பாருங்கள், நல்லா துளுத்துருச்சு, நல்லா வருது. இது ஒரு மாதிரியாக தான் இருக்குது, பார்க்கலாம். ஒரு பழமொழி ஒன்று சொல்லலாமா? சொல்லலாம், தப்பில்லை. புருஷன் வந்து சாப்பாட்டுக்கு சம்பாரித்தா பொண்டாட்டி குழம்புக்காச்சும் சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க. அது இப்போ ஞாபகம் வந்துச்சு. சரிங்களா? சரி ஏதோ போகலாம், நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லி போகிறேன். வாரம் 2000 ரூபா சம்பாதிக்கிறேங்க. ஒரு நாளைக்கு 350 ரூபா. வாரம் வந்து 2200 ரூபா எவ்வளோ வருது நமக்கு. வீட்டு செலவுக்காச்சு, காய்கறி வாங்குறதுக்கு, வீட்டு செலவுக்கு ஆகுதுங்க. அதனால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. நாம் போகிறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எதுக்காக போகிறேன்னா அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன வேலைனாக்கா தோட்ட வேலையும் கொடுப்பாங்க, இந்த லாண்டு பார்க் மாதிரி இருக்குது அது கூட்டுற வேலையும் கொடுப்பாங்க. அந்த வேலைக்கு தான் போகிறேன். டெய்லி 350 ரூபா கொடுக்குறாங்க. சரிங்களா? எதுவும் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிட்டேன். நமக்கு இதில் அவ்வளோக்கா சொல்லவும் கூடாது வீடியோவில். சரி, இதில் ஓரளவுக்கு கிடச்சிருந்தா கூட நான் பார்த்துட்டு இருந்திருப்பேன். நான் உங்களுக்கு வீடியோ போடுறதே நம்மளை பார்த்து 4 பேர் செடிங்க வச்சு நாம் என்ன பண்ணுறோமோ அதை பண்ணட்டும்னு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். சரிங்களா? சேனல்காரங்க இருந்தால் உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். நல்லா நிறையா பார்த்தா தான் இதில் பெனிஃபிட் இருக்குது. சொல்லக்கூடாது, சிதம்பரம் ரகசியம். ஏன் சொன்னோம்னாக்கா காப்பிரைட் வரும், அதுக்கு தான். நான் வந்து மெயினாக எதுக்காக விடாமல் இது பண்ணிகிட்ருக்கேன்னாக்கா, நம்மளுக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். மற்றபடி இதில் ஒரு யூஸும் இல்லை. நான் சொல்கிறதுலே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி பாருங்கள், மஞ்சள் கலர் செம்பருத்தியில் எவ்வளோ பூ வருது, வந்திருக்கு. இவ்வளோ பூக்கள் பார்த்தீங்களா? இன்னும் மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு. இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. கட் பண்ணி விட்டு அதான் கழுநீர் தண்ணி, வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்தேன். அப்புறம் அப்பப்போ இலதழ அது இது கூட்டுறது, இந்த மாடியிலேருந்து வர்றது. அங்கே ஒரு பாரிஜாதம் இருக்குது, எங்கே போய் ஒளிஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி தான் என்னோடய தோட்ட பராமரிப்பு பற்றியும் சொல்லிட்டேன், ஒரு சில கேள்விக்கும் பதிலும் சொல்லிட்டேன். மறுபடியும் அடுத்ததாக வீடியோவில் எதனா கவனம் வந்துச்சுன்னா மீதி மிச்சம் இருக்கிறது சொல்கிறேன், தோட்டத்தை பற்றியும் சொல்கிறேன். சரிங்களா? பூ அறுவடை முடிஞ்சிங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே இருக்கிற செவ்வந்தி, கருவேப்பில்லை நல்லா இருக்குது. பாருங்கள், ஒரு கூடை நிறைய பூ அறுவடை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி தான் கூடை நிறைய அறுவடை பண்ணி உங்களுக்கு காட்டிகிட்டே தான் இருக்கேன். பிடிச்சா சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாய்ங்க. ஹாப்பி கார்டனிங்குங்க.